ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு என்றென்று அடைமொழியின் புதியதாக தொடங்கப்பட்டதுதான் bigg boss season eight. இன்னும் மூன்று வாரங்களே உள்ள நிலையில் bigg boss எயிட்டின் வீட்டில் அருண் பிரசாத், முத்துக்குமரன், ரயான், raanav, Vijay Vishal, Deepak, மஞ்சரி, சௌந்தர்யா, பவித்ரா, ஜாக்லின் என பத்து போட்டியாளர்கள் தான் மிஞ்சி இருக்கின்றனர். இவர்களில் யார் டைட்டிலை ஜெயிக்கப் போவது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தற்போது பிக் பாஸில் இந்த வாரம் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் நடைபெற்று வருகின்றது. பிக் பாஸில் என்னென்னவோ சாதனைகள் பற்றி நாம் பேசி வர தற்போது ஜாக்லின் செய்துள்ள ஒரு விடயம்தான் சமூக வலைத்தளங்களில் அதிகம் பேசப்படுகின்றது. tamil bigg பாஸில் எலிமினேஷனுக்கு அதிக முறை நாமினேட்டான போட்டியாளர்களில் பாவனி ரெட்டி டொப்பில் இருந்தார். அதாவது அவர் பன்னிரண்டு முறை நாமினேட் ஆகியும் எலிமினேட் ஆகாமல் இருந்தார். ஆனால் ஜாக்லின் தற்போது தொடர்ச்சியாக பதிமூன்று வாரங்கள் நாமினேட் ஆகியதன் மூலம் பாவனி ரெட்டியின் சாதனையை முறியடித்திருக்கின்றார்.